ஹாய்! அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எப்பவுமே இந்த ஏலியன் கான்செப்ட் மேல இருந்து ஒரு பொருள் பூமியில வந்து விழுந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஏலியன மக்கள்லாம் பார்த்தாங்க. சயின்டிஸ்ட் மக்கள்கிட்ட எதையோ மறைக்கிறாங்க. கவர்ன்மென்ட் ரகசியமாக இந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நெறைய கதைகள் நம்ம கேட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அதே மாரி அப்படிப்பட்ட ஒரு கதைகள்ல இணையக்கூடிய இன்னொரு கதை வந்துட்டு ரீசென்ட்டா வந்துட்டு வெளிய வந்திருக்குது. இது என்னடா புது கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால ஒரு ஒரு மெட்டல் ஸ்பியர் மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு. ஸோ அத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சுட்டு இது வந்து டெஃபினட்டா ஒரு ஏலியன் ஆப்ஜெக்ட்டா இருக்கும். அதாவது யுஎஃப்ஓவா இருக்கும். ஸோ இத வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது நிஜமாவே நெறைய விஷயங்கள் நம்பும்படியாகவே இல்லை. ஸோ இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனா போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி அமெரிக்கால அந்த மெட்டல் ஸ்பியரா வந்துச்சு இல்லையா? ஸோ அது என்னது இது? அதுல அப்படின்னா நம்பாத மாரி நெறைய விஷயங்கள் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன விஷயம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வழக்கம் போல இந்த ஏலியனு, இந்த ஸ்பேஸு அல்லது இந்த மாரியான ஒரு புதிரான விஷயங்கள் மேல ஈடுபாடு கொண்டவங்க இந்த வீடியோவ தொடர்ந்து பாருங்க. பார்க்க ஆரம்பிச்சலாமா? அமெரிக்கால கொலம்பியால வந்துட்டு இந்த வருஷம் 2025 மார்ச் மாசம் மாதிரி பூகா அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், நான் முதல்ல சொன்ன அந்த மெட்டல் ஸ்பியர் அத வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு மாரி இங்கேயும் அங்கேயும் வந்துட்டு ஃபாஸ்ட்டா வந்து வானத்துல பறந்து வந்து பூமியில விழுந்ததாக சொல்லப்படுது. ஸோ அத வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் தகுந்த அதிகாரிகளுக்கு சொல்றாங்க. அவங்க வந்து அந்த ஸ்பியர வந்து தூக்கிட்டும் போயிடுறாங்க. ஸோ இப்படி தூக்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த ஸ்பியர வந்துட்டு பயங்கரமா ஆராய்ச்சி பண்றாங்க. இது என்ன மெட்டீரியல்? இது எப்படி பறக்குது? எங்கிருந்து வந்துச்சு? மேன் மேடா இருக்குமா? இல்ல வேற ஏதாவதான்னு சொல்லிட்டு ரொம்ப பலகட்ட ஆராய்ச்சிகள்லாம் போகுது. இதெல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக இல்ல, இல்ல, இது வந்துட்டு ஏதோ ஒரு மனுஷனுக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்த ஒரு பொருள் மாதிரி தான் தெரியுது. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரி ஃபைனலா ஒரு மாரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுது. சரி, ஓகே. இப்போ இத நான் சொன்னேன் இல்லைங்களா? மனுஷனுக்கு சம்மந்தமே இல்லாத மாரி இருக்குன்னு சொல்லிட்டு. அத வந்துட்டு உறுதி பண்றதுக்கு சில பல டெஸ்ட் எல்லாம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அது என்னன்றத ஒவ்வொண்ணா நான் அப்படியே பார்க்க ஆரம்பிக்கிறேனே. முதல் கட்டமாக அந்த ஸ்பியர் விழுந்தது இல்லைங்களா? அந்த ஸ்பியர் விழுந்த இடத்துல ஆஃப்டர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த இடமே வந்துட்டு வறண்டு போயிருக்காம். அதாவது பேசிக்கா அந்த ஸ்பியர் எங்க விழுந்துச்சோ, அந்த இடத்துல புல்லுலாம் முளைச்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வாடி போயிருக்குது. பெருசா கொஞ்சம் அந்த இடத்தோடைய அந்த கிளைமேட்டே அங்க இருந்த வெஜிடேஷன்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஓகே. இப்போ கொஞ்சம் அதுல வந்து பயந்து போன சயின்டிஸ்ட்லாம் வந்துட்டு சரி ரேடியேஷன் ஏதாவது எமிட் பண்ணுதா? ஏதாவது வந்து ஒரு கதிர்வீச்சு ஏதாவது எமிட் பண்ணுதான்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ரேடியேஷனுமே அந்த மெட்டல் ஸ்பியர் வந்துட்டு ரிலீஸ் பண்ணல. அப்புறம் எப்புட்றா have is this பாசிபிள்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஓகேயா? இப்போ 2வது ஒரு கொஸ்டின் மார்க். ஒரு நபர் அந்த பந்தம் விழுந்தோனே வந்துட்டு அந்த ஆராய்ச்சிக்காகவோ, இல்ல எடுத்து குடுத்ததுக்காகவோன்னு சொல்லிட்டு ஒரு நபர் போயிருக்காரு. அவர் பேர் லூயிஸ்ன்னு நெனைக்கிறேன்.
ஸோ அந்த நபர் பார்த்தீங்கன்னா, அத தொட்டதுக்கப்புறம் ஒரு சில வாரங்களுக்கு அவருக்கு தொடர்ந்து வந்துட்டு ஒரு மாரி வாமிட்டிங் சென்சேஷன், உடம்பு சரியில்லாம போக, அவர் பாடி எதையோ ஒண்ண வந்துட்டு ஏத்துக்காத மாரி வந்து பிஹேவ் பண்ணியிருக்கு. ஸோ இதுவுமே ஏன்னு தெரியல. இவர் மட்டும் தான் தொட்டாரா? நெறைய பேர் தொட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேள்விகள்லாம் வரலாம். ஸோ நான் பார்த்த வரைக்கும் அந்த நபர் தொட்டாரு. அவருக்கு இந்த மாரி உடம்புலாம் வந்து சரியில்லாம போச்சுன்னு சொல்லிட்டு தான் நியூஸஸ் இருந்துச்சு. ஸோ இதுவுமே கொஸ்டின் மார்க் தான். ஏன் அப்படின்றது தெரியல. 3வது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ஸோ அந்த பால் வந்துட்டு அந்த மெட்டல் ஸ்பியர் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு நெறையா டெஸ்ட் பண்றாங்க. எலக்ட்ரிக் ஷாக்லாம் குடுத்து பார்க்குறாங்க. ஒரு மாரி ஒண்ணுமே புரியல. எதுக்குமே ரியாக்ட்டே பண்ணல. ஆனால் அந்த பால் அந்த மெட்டல் ஸ்பியர் கிட்ட சான்ஸ்கிரிட்ல சில விஷயங்கள வந்துட்டு பேசும்போது மட்டும், அது ஏதோ அதோட அந்த ஃப்ரீக்வென்சி அந்த ரிலீஸ் பண்ணுது இல்லைங்களா? ஸோ அதுல ஏதோ ஒரு வேரியேஷன் காட்டியிருக்கதாக வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ அப்ப சான்ஸ்கிரிட் அதுக்கு புரியுதா? சான்ஸ்கிரிட்ல பாலுக்கு புரியுதுன்னா, இது என்ன ஒரு மெட்டல் ஆப்ஜெக்ட் இதுக்கு எப்படி புரியும்னு சொல்லிட்டு இந்த மாரி நெறைய கேள்விகளும் நமக்குள்ள வருது இல்லைங்களா? இதுக்குமே கரெக்ட்டா வந்துட்டு ஆன்ஸர் இருக்கான்னா, இல்ல தான். அண்ட் அடுத்த ஒரு கொஸ்டின் மார்க். இது ரொம்பவே வந்துட்டு புரியாத மாரி இருக்கும். இது எனக்கே ரொம்ப ஒரு மாரி வினோதமா தான் பட்டுச்சு. ஸோ இப்ப அந்த பால் வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த பாலோடைய வெயிட் முதல்ல கண்டுபிடிச்சப்போ, அந்த பாலோட வெயிட் வந்துட்டு சுமார் ஒரு 1.8 கிலோகிராம்ஸ் வந்துட்டு அந்த பால் இருந்திருக்கு. ஓகே, சூப்பர்ன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அப்படியே டைம் போக போக அந்த பாலோடைய வெயிட் கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் அந்த பாலோடைய ஷேப்ல எந்த ஒரு சேஞ்சுமே இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைஸ்ல இருக்கு அப்படின்னா, கடைசி வரைக்குமே இந்த சைஸ்ல தான் இருக்கு. ஆனா வெயிட் மட்டும் ஏறிட்டே போகுது. How is this possible? எப்படி ஏறுதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம போனவங்க. சொன்ன மாரி முதல்ல 1.8 கிலோகிராம் அளவுக்கு மட்டுமே இருந்த அந்த வெயிட் பார்த்தீங்கன்னா, கடைசியில அப்படியே மாறி, மாறி, மாறி 1லேருந்து 4க்கு போயிருக்கு, 4லேருந்து 7க்கு போயிருக்கு. ஃபைனலா முடியும்போது 7லிருந்து 9 புள்ளி சம்திங் ஆல்மோஸ்ட் 10 வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஷேப்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம 10 கிலோ வரைக்கும் தன்னுடைய வெயிட்ட வந்து இன்கிரீஸ் பண்ணியிருக்குது. இதுவுமே புரியல. எப்புட்றா அது உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு அடுத்த இதுக்கு நான் வரேனே. ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. சரி உள்ள அப்படி என்னதான் இருக்கு? நார்மலா நம்மளால கண்டுபிடிக்க முடியல. சரி ஸ்கேன் பண்ணா தெரியுமாட்டுருக்கும் அப்படின்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தா, உள்ள வந்து ஆப்டிகல் கேபிள்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்ப அந்த சிக்னல் டிரான்ஸ்மிட் பண்றதுக்குலாம் யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபுல்லா ஆப்டிகல் கேபிள்ஸ் எல்லாம் சுத்தி ஒரு மாரி வந்துட்டு என்ன இது ஒண்ணுமே புரியல. என்னடா டிசைன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிற மாரி அந்த அளவுக்கு ஒரு மாரி பயங்கரமா இருந்திருக்குது. அதுவுமே பெரிய ஒரு ஆச்சரியமா தான் சயின்டிஸ்ட்ஸ் இருந்திருக்கு. ஸோ முடிவுல இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இது வந்துட்டு மனுஷன் உருவாக்குனா இருக்காது. பிளஸ் பறக்க வேற செய்யுது. எந்த ஒரு ஃபயரிங் த்ரஸ்டர்ஸுமே இல்ல வெளியில. ஒரு ராக்கெட் மாரியோ, இல்ல வெளில ஃபயர் வர்றதுக்காகவோ எந்த ஒரு புஷ் ஃபேக்டருக்கு எதுவுமே இல்ல. அப்படிங்கும்போது எப்படி இது அந்த இடத்துல பறக்குது? அதுவுமே ஒண்ணும் புரியலையே! அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு மாரி குழப்பத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த Bhuga sphere யுஎஃப்ஓவா? அல்லது மனுஷன் ஏதாவது உருவாக்குனதா? அல்லது எங்கிருந்தோ வந்த ஏதோ ஒரு இதா? ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாரி நெறையா இந்த மாரியான கதைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ உண்மையா பொய்யான்றது நான் சொன்னதெல்லாம் உண்மதான். பட் எங்கேருந்து வந்தது? ஏலியன் ஆப்ஜெக்ட்டா? மேன் மேடா? அல்லது என்னன்றது ஒண்ணுமே வந்துட்டு புரியலன்னு சொல்றாங்க. மேபி ஃபியூச்சர்ல இத பத்தி மேலும் சில இன்ஃபர்மேஷன் வரும்போது அத பத்தி நம்ம பார்க்கலாம். So until then this is done. So thank you for வாட்சிங் this video. மீண்டும் நாளை மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye bye.